இவங்களுக்கு எந்த விஷயங்களில் வந்து மெயினான ஃபோக்கஸ் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துல வந்து மெயினான ஃபோக்கஸ் இருக்கணும், எட்டாம் இடத்துலையும் மெயினான ஃபோக்கஸ் இருக்கணும். நல்ல ஒரு நியூஸ் வர்றதுக்குரிய ஒரு காலமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் பிரச்சனையோ இல்லை தொழில் சார்ந்த சிக்கல்களோ இல்லை அங்கேருந்து வரக்கூடிய ஃபண்ட்ஸ் வந்து வராமல் இருக்கிறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளோ இவங்க வந்து ஃபேஸ் பண்ணணும். கம்யூனிகேஷன் கேப் நால வரக்கூடிய பிரச்சனைகள், நீங்கள் ஒன்று சொல்கிறது அவங்க இன்னொன்று புரிஞ்சுக்கிறது, அதனால வரக்கூடிய ஒரு தகராறுகள்னால ஒரு சின்ன சின்ன இன்னல்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வணக்கம், welcome to P Y K Yoga and Astrology Centre. நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் ரமணன் பேசுகிறேன். இந்த இப்போ வந்து நம்ம வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் பலன்களை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது ரெண்டு காலங்கள் இருக்குது, தட்சிணாயனம், உத்தராயணம். அதாவது சூரியன் வந்து இப்போ தட்சிணத்தை நோக்கி போகக்கூடிய காலம், அதாவது ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பித்து நமக்கு பொங்கல் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் வந்து மெயினாக எல்லா விரதங்களும் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான காலம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் பண்ணணும். அதே மாதிரி நம்ம தெய்வத்துக்கு வேண்டின்னு நம்ம மாலை போட்டுக்கிறது, அதே மாதிரி சஷ்டி விரதமாக இருக்கலாம், இல்லை நம்ம வந்து முருகருக்கு நம்ம இது பண்ணிட்டு போகிறதா இருக்கலாம், இல்லை நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து வேண்டிட்டு நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். ஏன்னா எல்லா இதுவுமே பண்டிகைகளுமே அதை சார்ந்தே வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தசரா வர ஆரம்பிச்சிரும், அதுக்கடுத்தது நமக்கு வந்து கந்த சஷ்டி வரும், அதுக்கடுத்தது வந்து நமக்கு ஐயப்ப சுவாமி மாலை போடுறது, மார்கழி மாதம் திரும்பி பெருமாளுக்கு பண்ணுறது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு விரத காலம். இந்த விரத காலங்களில் நம்ம வந்து எவ்வளவு சிக்கனமாக உழைக்கிறோமோ, எவ்வளவு சிக்கனமாக நம்மளுடைய மனநிலையை வந்து பகவானை நோக்கி செலுத்துகிறோமோ அவ்வளவு நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வந்து சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அதாவது அந்த சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நற்பலன்கள் அவங்களுக்கு காத்திருக்கும். பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய காரியங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உச்சிதம். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள இந்த தட்சிணாயன புண்ணிய கால பலன்கள் எப்படி இருக்கும், ஒரு ஒரு மாதத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். வணக்கம். இப்போ வந்து மகர ராசி அன்பர்களுக்கான ஆடி மாத பலன் ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன். இதை வந்து நம்ம வந்து மகர ராசி அன்பர்களுக்கு பார்ப்போம். இப்போ மகர ராசின்னு சொல்லும் பொழுது நமக்கு உத்திராடம் ஒரு பாதம், உத்திராடம் மூன்று பாதம், மற்றபடி திருவோணம் நான்கு பாதம், அவிட்டம் ரெண்டு பாதங்கள் வந்து நமக்கு வந்து வருது. ஸோ இந்த மகர ராசி வந்து சனீஸ்வரனுடைய ஆதிபத்தியம் பெற்ற பெண் வீடு. இப்போ அந்த சனீஸ்வரர் வந்து மூல திரிகோண ஸ்தானம், தன்னுடைய மூல திரிகோண ஸ்தானமான கும்பத்திலேயே இருக்கார், வக்ரம் பெற்று இருக்கார். மூன்றாம் இடத்துல வந்து ராகு இருக்கார். இவங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்தில் வந்து செவ்வாயும் குரு பகவானும் இருக்காங்க. ஏழாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இருக்கார். இந்த சுக்கிர பகவான் வந்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்மத்துக்கு வந்துடுறாரு. இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். இதுதான் இவங்களுடைய கிரக அட்டவணை இந்த இந்த மாதத்துக்கு. ஸோ இந்த மாதத்தில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இவங்களுக்கு எந்த விஷயங்களில் வந்து மெயினான ஃபோக்கஸ் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, ஏழாம் இடத்துல வந்து மெயினான ஃபோக்கஸ் இருக்கணும், எட்டாம் இடத்துலையும் மெயினான ஃபோக்கஸ் இருக்கணும். ஸோ ஏழாம் இடம்னு சொல்லும்போது பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் ஸ்தானத்தில் வந்து எட்டுக்குடையவர் போய் உட்காந்துருக்கிறாரு. அதே மாதிரி பத்துக்குடையவர் போய் உட்காந்துருக்கிறாரு. அதே மாதிரி இவங்களுக்கு ஆறு ஒம்பது கூடிய புதனும் போய் உட்காந்துருக்காரு, அவர் வக்கரமாக இருக்கார். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த பார்ட்னர்ஷிப்குரிய பிரச்சனைகளை இவங்க வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்து இந்த காலகட்டத்தில் வந்தே தீரும். அதே மாதிரி இவங்களுக்கு நாலாம் இடத்துல வந்து செவ்வாயும் குருவும் இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ உயர் படிப்புக்காக வேண்டி ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி அந்த விஷயத்தில் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு நியூஸ் வர்றதுக்குரிய ஒரு காலமாக இருக்கலாம். அதே மாதிரி இவங்க வந்து ஏதாவது வீடு, மனை, வாகனம் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு ரொம்ப நாளாக இருந்தாங்கனாக்கா, இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த விஷயத்துக்கு இவங்க வாங்கணும்னு நினச்சா இருந்தாலும் இந்த காரியங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து வரக்கூடிய ஃபண்ட் ஃப்ளோ எது வந்து நேச்சுரலாக வந்துக்கிட்டே இருந்ததோ அது சில காலமாக இந்த வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் டிலே ஆகி வரக்கூடிய ஒரு ஒரு சுச்சுவேஷனை இவங்க வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். இவங்களுக்கு பத்தாம் அதிபதி போய் ஏழாம் இடத்துல எட்டுக்குடையவரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து தொழில் சிக்கல்கள், ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் பிரச்சனையோ இல்லை தொழில் சார்ந்த சிக்கல்களோ இல்லை அங்கேருந்து வரக்கூடிய ஃபண்ட்ஸ் வந்து வராமல் இருக்கிறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளோ இவங்க வந்து ஃபேஸ் பண்ணணும். இது வந்து இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கும் மேலே நீங்கள் வந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூச நட்சத்திரத்தில் வேற வந்துட்டு போவார். பூசம் நாலாம் பாதம் வரைக்கும் தான் வரார். வக்கரமாகி ஆயில்யம் மூணுலேருந்து பூசம் நாலாம் பாதம் வரைக்கும் அவர் வந்து வரார். வரும்போது இந்த பூசம் நாலாம் பாதத்தை தாண்டி முன்னாடி போகக்கூடிய காலம் வரைக்கும் வந்து இந்த பிரச்சனை வந்து டிலே ஆகிறதுக்கு இல்லை கம்யூனிகேஷன் கேப் நால வரக்கூடிய பிரச்சனைகள், நீங்கள் ஒன்று சொல்கிறது அவங்க இன்னொன்று புரிஞ்சுக்கிறது, அதனால வரக்கூடிய ஒரு தகராறுகள்னால ஒரு சின்ன சின்ன இன்னல்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஒம்போதாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உங்களுக்கு நேச்சுரலாகவே இந்த வருட காலம் வந்து உங்களுக்கு க்ஷேத்ராடனம் போயிட்டு வருவது, மகான்களை போய் மகான்களுடைய சந்நிதிக்கு போய் நீங்கள் தரிசனம் பண்ணுவது, சித்தர்களாக இருக்கலாம், மகான்களாக இருக்கலாம், அவங்களுடைய தரிசனம் பெறுவதெல்லாம் உங்களுக்கு வந்து பாக்கியமாக கிடைக்கும். உங்களுக்குரிய நிவர்த்தி இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணிக்க வேண்டியது வந்து மெயினாக வந்து சூரிய நாராயணர் சந்நிதி, சூரிய நாராயணர் கோவிலுக்கு போய் நீங்கள் வந்து வணங்குவது வந்து உங்களுக்கு நிவர்த்தி. அதுவும் வந்து ஒரு வெள்ளிக்கிழமையாக செல்வது மிக சிறப்பு. அந்த சூரிய நாராயணர் சந்நிதிக்கு போயிட்டு நீங்கள் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு சூரிய நாராயணர் சந்நிதி தெரியல அப்படின்னா நல்ல ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து சிவன் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணிவிட்டு வாங்க. அதுவே வந்து உங்களுக்கு நிவர்த்தியாக அமையும்.